அனைவருக்கும் வணக்கம். நான் Win Elango. நம்ம இப்பொழுது வாழப்பாடி பகுதியில் தான் இருக்கிறோம். அதாவது வாழப்பாடியில் நடந்து வந்துட்டுருக்கிற ரயில்வே மேம்பாலம் பணிகள் பற்றின ஒரு சிறிய பதிவு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது சேலம் மாவட்டம் வாழப்பாடி பகுதியில், அதாவது சேலத்துலேருந்து விருதாசலம் செல்லக்கூடிய அந்த தொடர்வண்டி பாதை இருக்கும். அது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சது தான். அந்த வழியில் நம்ம நிறையா பயணிச்சிருப்போம். சேலத்துலேருந்து வாழப்பாடி ஆத்தூர் போகக்கூடிய இந்த வழி முக்கியமான ஒரு வழி. சென்னைக்கும் போ இந்த வழியில் தான் போய் ஆகணும். ஆனால் வந்து ஊருக்குள்ளே நம்ம போகும்பொழுது அது பழைய பைப்பா பழைய ரோடாக இருந்தது. அதுக்கப்புறம் நான்கு வழிச்சாலை போடுறதுக்கு போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பைபாஸில் எல்லா வண்டிகளும் போகுது. ஆனால் இருந்தாலும் பேருந்துகள், நகரங்கள், அந்த பகுதியில் சுற்று வட்டார மக்கள் எல்லாமே வாழப்பாடி போய் தான் தங்களுடைய ஊர்களுக்கு செல்ல வேண்டிய நிலை இருக்குது, போயாக வேண்டிய சூழல். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த வழியில் ஒவ்வொரு நாளும் ரயில்வே கேட்டு, அதாவது காலை மாலை, அதாவது தொடர் வண்டி வர நேரங்கள்லாம் ரயில்வே கேட் போட்டாங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப நேரம் நின்று அதுக்கப்புறம் போக வேண்டிய சூழல் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நேரம் இழப்பு, அதுக்கப்புறம் பலவிதமான சிக்கல்கள் இருக்குது. அதை கருத்தில் கொண்டு ரயில்வே துறை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று ரயில்வே மேம்பாலம் அமைக்கிற பணிகளை வந்து ஆரம்பித்து நடந்து வந்துட்டுருக்குது. இந்த பணிகள் கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேலே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேலத்தில் இருந்து வர்ற திசையில் கிட்டத்தட்ட தூண்கள் எல்லாமே மேலே ஏற்றி அதுக்கு அடுத்த கட்ட பணிகள்லாம் நடந்து வந்துட்டுருக்குது. அதே போல் அந்த வாழப்பாடியிலேருந்து இந்த பக்கம் வரும் இல்லைங்களா, அந்த பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா வேலைகள் ஓரளவுக்கு விறுவிறுப்பாகவே நடந்து வந்துட்டுருக்கு. இந்த பார்த்தீங்களா, அது இந்த இடத்துல இதுதான் வாழப்பாடியிலேருந்து இந்த பக்கம் வர பணிகள். இந்த இடத்துல தூண்கள் அமைச்சு அதுக்கப்புறம் மேலே அந்த மட்டம் அமைக்கக்கூடிய பணிகளும் படிப்படியாக நடந்து வந்துட்டுருக்குது. இது உண்மையாலுமே ஒரு நல்ல முன்னெடுப்பு தான். வாழப்பாடி மக்களுக்கு மட்டும் இல்லாமல் வாழப்பாடி சுற்று வட்டார பகுதியின் மக்களுக்குமே இந்த மேம்பாலம் கட்டி முடித்தாங்க அப்படின்னா மு முடித்து பயன்பாட்டுக்கு வந்துச்சுன்னா நேரம் வீண் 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 விரயமாகிறது, அதுக்கப்புறம் அந்த இடத்த எளிமையாக கடந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நன்மைகள் வந்து இந்த பாலத்தினால் நமக்கு நடக்கும். ஆமாம், கூடிய விரைவில் இந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு விடயம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நண்பன் Win Elango. நன்றி, வணக்கம்.